Praise Lord, I pray in the name of Jesus Christ. So today's verse is going to be Genesis fifteen one. Do not be afraid, Abraham. I am your shield, your exceedingly great reward. So இந்த verse வந்து காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் காட் நம்மளுக்கு சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து ஒரு ஒரு ஜென்ரல் பர்பஸ்க்காக தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வசனத்தை வந்து காட் வந்து யார்கிட்ட வந்து சொல்கிறாருன்னா வந்து ஆபிரஹாம் கிட்ட வந்து சொல்கிறாரு இல்லையா? ஸோ நம்மளோட லைஃப்பில் கூட நான் காட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்மக்கிட்ட வந்து பேசும்போது நான் வந்து திங்க் பண்ணலாம், ஏசப்பா இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், என்ன என்ன மாதிரி ஒரு மனுஷன் வந்து எப்படி போயிட்டு இதை வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு காட் நம்மக்கிட்ட ஒரு சொல்லும் போது நம்ம வந்து பயப்படுவோம் இல்லையா, நம்ம வந்து தயங்குவோம் இல்லையா? ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. காட் என்ன சொல்கிறாருன்னா நம்மளுக்கு வந்து காட் வந்து ஷீல்டாக இருந்து நம்மளை வந்து இதை எப்பவுமே வந்து ஒரு ப்ரொடெக்டிவாக வந்து இருப்பார். ஸோ அதனால் நம்ம வந்து எப்ப எப்பவுமே எதுக்குமே வந்து பயப்படக்கூடாது. காட் சொல்கிற விஷயத்த நம்ம அப்படியே செஞ்சோன்னா அட்லாஸ்ட் நம்மளோட லைஃப்பில் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ இதனால் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் காட் நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு வந்து அண்ட் then அதை நம்மளோட லைஃப்பில் வந்து பயப்படாமல் வந்து நம்ம வந்து செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து நம்மளை வந்து பெஸ்ட்டாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இன்னும் வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா ஏசப்பா நாங்கள் வந்து எதுக்குமே வந்து பயப்படாமல் இருக்கிறதுக்கு ஆசை ஏசப்பா. ஏசப்பா எங்கள் சாத்தானால் வர அந்த பயத்தை எங்களோட லைஃப்லேருந்து வந்து எடுத்துருங்க ஏசப்பா. Everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.